இக்கதை என் கற்பனை கதையாக இருந்தாலும் சில உண்மைகளையும் சேர்த்து எடுத்துச் செல்லும். காலம் 10ஆம் நூற்றாண்டு. மாலை சூரியன் உறங்க இன்னும் 3 நாளிகையே இருந்த அவ்வேளையில் கருமை நிற மேகங்கள் ஒன்றை ஒன்று மதம் பிடித்த யானைகள் போல் மோதிக்கொண்டன. அதனால் ஏற்பட்ட வெளிச்சம் சலீரென கடற்கரையின் மீது பட்டது. அந்த ஒளியில் யாரோ இருவர் தென்பட்டனர். அதை தூரத்தில் இருந்து கப்பலில் இருந்து ஒரு உருவம் பார்த்து கொண்டிருந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் கடற்கரையின் மீது தோன்றிய அந்த இரு உருவங்களும் மறைய கப்பலில் இருந்த அந்த உருவமோ, என்ன இது, யாரோ இருவர் கண்களுக்கு தென்பட்டதைப் போல இருந்தது, ஒருவரையும் காணவில்லை, ஒருவேளை பிரம்மையாக இருக்குமோ, இருக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த அந்த உருவத்தின் மீது ஒரு கை வந்து பட்டது. மிரண்டு போய் திரும்பி பார்த்த அந்த உருவம் அவர் முன்னால் மதியழகர் நின்று கொண்டிருந்தார். மதியழகரே, பேச்சு கொடுத்து கொண்டே வரமாட்டீர்களா? அதற்கேனடா இப்படி திட்டுகிறாய்? நீ ஏன் எதையோ பார்த்து அச்சப்பட்டதைப் போல் பேசுகிறாய்? ஒன்றுமில்லை மதியழகரே, இன்னும் எத்தனை நாளிகை ஆகும் நம் கடற்கரைக்கு செல்ல? இன்னும் அரை நாளிகையில் சென்று விடுவோமடா. சரி, கப்பலை வேகமாக செலுத்துங்கள், நாம் உடனடியாக அருள்மொழிவர்மரை காண வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த உருவம் கப்பலின் அடித்தளத்திற்கு சென்றது. ஏனடா கப்பல் மாலுமியே? கூறுங்கள். இந்த உணவை நான் எடுத்துக்கொள்ளவா? எடுத்துக்கொள்ளுங்கள். நெத்திலி மீன் போல் மிகவும் சுவையாக உள்ளது. ஆமாம் மதியழகரே, நெத்திலி மீன் மிகவும் சுவையாக இருக்கும். 4 நாட்கள் ஆயிற்று, இருந்தாலும் சுவையாக இருக்கிறதல்லவா? அதை ஏனடா நீ முன்பே கூறவில்லை? ஐயோ, நான் வேற பாதி உணவை உண்டு விட்டேனடா, என்னாக போகிறதென்று தெரியவில்லையே. அடே கிராதகா, உன்னை நான் கொல்லாமல் விடமாட்டேன், பார்த்துக்கொள் என்று புலம்பிக் கொண்டிருந்தார் மதியழகர். அடுத்த தருணம் அடித்தளத்திற்கு சென்ற அந்த உருவம் கையில் ஓர் கருவியை எடுத்துக்கொண்டு வந்தது. அந்த உருவம் மேலே வருவதற்குள் சலீர் என ஒரு மின்னல் வெட்டியது. உடனடியாக அதை நோக்கி தூரத்தில் இருப்பதை பார்க்கும் கருவியை கொண்டு பார்த்த அந்த உருவம் அதிர்ந்து போய் நின்றது. மதியழகரே, உங்கள் கண்களுக்கு ஏதேனும் தென்பட்டது? இல்லையடா, எனக்கு ஏதும் தென்படவில்லை. இவன் இந்த 4 நாட்களுக்கு முன்பு சமைத்த உணவை எனக்கு கொடுத்து விட்டான். இப்போது எனக்கு வயிற்றை ஒரு மாதிரியாக இருக்கிறதே. மாலுமியே, உன் மரணம் என் கையில் தானடா, நினைவு வைத்துக்கொள். அடுத்த கணம் கப்பலும் கரை தட்டி நின்றது. படகுகளை இறக்கிய அவர்கள் வேகமென கரையையும் சென்றடைந்தார்கள். அப்போது கப்பலின் அடித்தளத்திலிருந்து ஓடி வந்த அனங்கன், வாணர் குலத்து வல்லவரையரே என்று கர்ஜித்தான். சென்று கொண்டிருந்த அந்த உருவம் கடும் கோபத்துடன் அனங்கனை முறைத்து பார்த்து கொண்டே திரும்பியது. அடுத்த கணம் வந்தியத்தேவன் ஒரு வில் அம்பை எடுத்து அனங்கனை குறிப்பார்த்து அம்பை எய்தான். வில்லின் நாணில் இருந்து அம்பு புறப்படுவதற்குள் வேகமென வந்த வேறொரு அம்பு வந்தியத்தேவன் அருகில் மணலில் குத்தி நின்றது. வந்தியத்தேவன் அனுப்பிய அம்போ கப்பலின் ஓர் கட்டையில் குத்தி நின்றது. அந்த அம்பை வேகமென பிடுங்கிய அனங்கன் அதிலிருந்த நூலாடையை படித்தான். படித்துவிட்டு வந்தியத்தேவனை பார்க்க, வந்தியத்தேவனும் அனங்கன் அனுப்பிய நூலாடையை படித்துவிட்டு அனங்கனை பார்த்தான்.
அடுத்த தருணம் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு புன்முறுவல் செய்தனர். வந்தியத்தேவன் உடனடியாக கோட்டைக்குச் சென்றான். அனங்கனோ ராவணனை எடுத்துக்கொண்டு, அதாவது கடல் அசுரனான அனங்கன் உருவாக்கிய மிகப்பெரிய கப்பலான ராவணனை எடுத்துக்கொண்டு கடலுக்கு சென்றான். சூரியனும் மறைந்தது. மீண்டும் காலை பிறந்தது. வெயில் வேகமென சுர்ரென பூமியில் பட அந்த ஒளிக்கதிர்கள் தகடு போல் அமைந்திருந்த ஒரு பலகையின் மீது பட்டது. அந்த பலகைக்கு அருகில் ஒருவன் அமர்ந்திருந்தான். உடனே கீழிருந்து ஒருவன், டேய் சவரா, என்னடா பண்ற? சீக்கிரம் இறங்கி வாடா. இந்த வர மச்சான், இந்த கிழவன் பாவண்டா, இந்த லைட் வெளிச்சத்தில் தாண்டா அந்த வீடே இருக்கு. சரி சரி சரி, சீக்கிரம் இறங்கி வா. வர. டேய் ஏன் இப்படி நான் இறங்குறேன். சரிடா, இறங்கி வா. ஏன்டா சவரா? சொல்லு பிரசாத். வாரம் ஆனால் அந்த கம்பத்தில் ஏறி அந்த சோலார் லைட்டை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கே, ஏன் புதுசு மாற்றினா என்ன? <laughs> ஏன் சொல்ல மாட்டேன்? உங்கள் அப்பா நான் வந்து காசு தரேன். ஐயையோ சாரி மச்சான், தெரியாமல் சொல்லிட்டேன். பரவாயில்ல வர்றா, இது கவர்மெண்ட்டு கம்பண்டா, ஒரு தடவை வந்து போட்டு போனால் மறுபடியும் யாரும் வரல. அப்பப்போ ரிப்பேர் ஆனால் நான் தான் ஏறி சரி பண்ணுறேன். இந்த கிழவனும் 2 நாளாக கத்திக்கிட்டே இருந்தாரா, சரி அதான் ரெடி பண்ணி விட்டேன். அந்த சோலார் பேனலில் அதிகமாக தூசி உட்காந்துக்குது, அதை தொடச்சி விட்டாலே போதும்டா, லைட் நல்லா எரியும். ஓஹோ சரி மச்சான். பிரசாத், ஏன் இன்னைக்கு ஸ்கூல் போகல? இல்லைடா, லீவ் போட்டேன். ஏன்டா? அப்பா வச்சுருந்த காயலாங்கடை ரொம்ப நாளாக திறக்காமே இருக்குது, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு. முக்கியமாக உன்னையும் கூப்பிட்டு போகலான்னு தான் வந்தேன். சரிடா வா போகலாம். அப்படின்னா வா, நடந்துகிட்டே பேசலாம்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
மச்சான் அங்கே பாரு குல்லா வரான். டேய் குல்லா, டேய் டேய் குல்லா, டேய் இங்கே வா, இங்கே வா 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 வா.
ஓ.
என்ன சவராளியை பார்க்க முடியல, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், வண்டியை திருப்ப போகலாம். எங்கடா வண்டியை திருப்படா சொல்கிறேன். இந்த பிரசாத்தோட அவங்க அப்பா காயலாங்கடைக்கு போயிட்டு வரலாம் போ. சரி ஏறு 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 ஏறு. வரட்டா. அடுத்த கணம் பழைய பொருட்கள் இருக்கும் குடோனுக்கு வெளியில் 3 பேரும் வண்டியை நிறுத்திட்டு இறங்குனாங்க. மச்சான் சாவி குடுறா. இந்தாடா சாவி. பாவண்டா உங்க அப்பா இந்த காயலாங்கடை இருக்கிற வரலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை டீச்சர் ஆக்கிட்டாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த கடை க்ளோஸ்லேயே இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. டேய் பிரசாத், இந்த ஆம்பிளிஃபையரை நான் எடுத்துக்கவா? எடுத்துக்கடா. அப்படின்னா சரி. சவரா, முக்கியமான விஷயம், உன்னை ஏன் இங்கே கூப்பிட்டு வந்தேன்னா, இந்த எலக்ட்ரானிக் பொருள்லாம் என்னென்ன உனக்கு முக்கியமாக தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோ. உனக்கு தேவைப்பட்ட மீதி நம்ம யாருக்காவது சேல் பண்ணிடுவோம், அப்படியே கைமாற்றி விட்ருவோம். என்ன சொல்கிற? சரி பிரசாத், நல்ல ஐடியா தான். அப்படின்னா சவரா, எனக்கு இந்த ஆம்பிளிஃபையரையும் ஸ்பீக்கரையும் கொஞ்சம் ரெடி பண்ணி கூட. அதை கொடுங்க. ம் ம் இந்தா. இது நல்லா தான்டா இருக்குது, இந்த ஒயர் தான் கட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இதை மாற்றினா சரியாயிடும்னு நினைக்கிறேன். அப்படியா? சரி, நீ என்ன பண்ணுற, வெளியே போய் வண்டியில் என் ஸ்க்ரூ டிரைவர் பாக்ஸ் இருக்கும், அதை எடுத்து வா. அப்போ உடனே ரெடி பண்ணுறியா? நீ முதல்ல எடுத்து வா, நான் சொல்கிறேன். அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்க, இதுக்கு நடுவில் பிரசாத் அந்த கடையில் இருக்கிற எல்லா ரூமுக்கும் போய் பார்த்துட்டு அங்கே இருந்த ஒரு ரூமில் ஒரு பீரோ, ட்ரா இதெல்லாம் இருந்ததை பார்த்துட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தான். அதுக்குள்ளே ஒரு பேக்கும் இருந்துச்சு. இது என்ன பேக் புதுசாக இருக்குது? ஓப்பன் பண்ணால் உள்ள சார்ஜர், பவர் பேங்க், ஒரு சிம் கார்டு ஒன்று இருக்குது. ஓகே.
இது என்ன கீழே லேப்டாப்? ஆமாம், லேப்டாப் இதான். தங்க கலரில் சூப்பராக இருக்குது. என்ன இது, உண்மையாகவே தங்கமா? ஓ my God, உண்மையாகவே தங்கமா? ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த லேப்டாப்பையும் ஓப்பன் பண்ணான் பிரசாத். அந்த லேப்டாப்பை ஓப்பன் பண்ண அடுத்த நொடி வானம் இருண்டது. காற்று சரமாரியாக வீசியது. இடி இடித்தது. சலீரென மின்னல் வெட்டியது. பிரசாத் அந்த இடி சத்தத்தில் பயந்து போய் அந்த லேப்டாப்பை மூடிவிட்டு, என்ன இது இடி சத்தமா? இப்போதான் இவ்வளோ வெயில் அடிச்சது, அதுக்குள்ளே எப்படி மழை வர மாதிரி இருக்கு? ஒன்றும் புரியலையே அப்படின்னு பயந்து போய் அந்த லேப்டாப்பை மூடி அந்த பேக்லேயே வச்சு அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தான் பிரசாத். டேய் சவரா, சீக்கிரம் கிளம்பலாம் வா, மழை வர மாதிரி இருக்குது, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். மச்சான் இந்த ஆம்பிளிஃபயர் ரெடி ஆகிடுச்சு, இங்கே பாரு, இங்கே பாரு, பாட்டு பாடுது பாரு. ம் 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 எப்படி சூப்பராக பாடுதுல்ல? என்னடா கையில் பேகு அப்படின்னு சவரா கேட்க, அதுக்கு பிரசாத், ஒன்றும் இல்லடா வா போகலாம். என்னடா அது கையில் புதுசாக இருக்குது, வரும்போது நீ அதை எடுத்து வரலையே, என்ன அது கையில் சொல்லு. ஒன்றும் இல்லைடா, நாளைக்கு பேசிக்கலாம், மழை வர மாதிரி இருக்குது, உடனே நம்ம வீட்டுக்கு போகலாம், சரியா, கிளம்பு, வண்டி எடு. அது என்னடா கையில் சொல்கிறா, கூறுங்கள், என்ன இருக்கிறது கையில்? ஒன்றுமில்லை ஆதித்த கரிகாலரே. மதியழகரே, என்ன இது, நீங்கள் கூறுங்கள். அது ஒன்றுமில்லை அரசே, அனங்கன் அனுப்பிய நூலாடை. ஓ, அனங்கன். <laughs> அனங்கன் என்ன நூலாடை அனுப்பினான்? வந்தியத்தேவரே, அந்த நூலாடையை இங்கு தாருங்கள். உம்மை விட்டு விடைபெற மனமில்லை, இருந்தாலும் இது அருள்மொழிவர்மரின் கட்டளையாயிற்றே, சென்று வா வந்தியத்தேவா. <laughs> சரி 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 சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அப்படியா? அப்படி என்றால் அனங்கனுக்கு எங்களையெல்லாம் விட்டு பிரிந்து செல்வதில் வருத்தமில்லையோ? வந்தியத்தேவனை விட்டு பிரிய மனம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ? ஆதித்ய கரிகாலரே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. கப்பலில் வரும்பொழுது நான் அனங்கனிடம் சிறிது கோபித்துக் கொண்டேன், அதுதான். அப்படி என்றால் சரி. ஆதித்ய கரிகாலரே. கூறு வந்தியத்தேவா, அருள்மொழி எங்கே? அவர் தஞ்சையில் இருப்பார். மன்னியுங்கள் அரசே. மன்னிப்பா? எதற்கு? இல்லை, முன்பே எனக்கு ஒரு வேலை கொடுத்திருந்தீர்கள் அல்லவா? ஆமாம், அதை என்னால் தற்போது நிறைவேற்ற முடியவில்லை. இருக்கட்டும், அதற்கேன் மன்னிப்பு? இன்று முடியவில்லை என்றால் நாளை செய். இல்லை அரசே, நான் அருள்மொழிவர்மரை காண வேண்டும். அப்படி என்றால் தங்கள் தஞ்சை செல்ல போகிறீர்கள்? ஆமாம் அரசே. சரி, தம்பிக்கு என்ன செய்தி? அதாவது ஒன்றுமில்லை அரசே. <laughs> நீ இன்னும் மாறவில்லை வந்தியத்தேவா, அப்படியே இருக்கிறாய். உன்னை பார்த்து நான் பெருமிதம் அடைகிறேன். என்ன செய்தியாக இருந்தாலும் அதை யாரிடம் சேர்க்க வேண்டும் என்பதில் கவனத்துடன் தான் இருக்கிறாய் அல்லவா? <laughs> சரி வந்தியத்தேவா, நானும் ஒரு ஓலையை தருகிறேன், அதை தம்பியிடம் சேர்த்து விடுகிறாயா? கூறுங்கள் அரசே, என்ன செய்தி?
<laughs> என்ன என்ன வந்தியத்தேவா, நகைச்சுவை மேல் நகைச்சுவையாக பண்ணிக்கொண்டே இருக்கிறாய். என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஆதித்ய கரிகாலரே, என்ன ஆயிற்று? உனக்கென்ன ஆயிற்று? நீ கொண்டு போகும் செய்தியை என்னவென்று கேட்டேன் நான், அதை கூற மறுக்கிறாய். ஆனால் என்னிடம் இருக்கும் செய்தியை தெரிந்து கொள்ள அவ்வளவு ஆவலுடன் இருக்கிறாய். என்ன வந்தியத்தேவா? வந்தியத்தேவா, எனது தம்பிக்கு முன்னரே நீ எனது நண்பன், நினைவில் இருக்கிறதா? சரி வந்தியத்தேவா, நீ அருள்மொழியை காணச் செல், ஓலை எதுவும் இல்லை. சரி அரசே, நான் காலையிலேயே புறப்பாடாகிறேன். சரி, இரவு ஓய்வு எடுத்துக்கொள். மதியழகரே. கூறுங்கள் அரசே. என்ன இவன் ஏதோ ஒன்றை மனதுக்குள் வைத்துக்கொண்டு பேசுபவன் போலே பேசுகிறான். என்ன ஆயிற்று அவனுக்கு? அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியவில்லை அரசே. கப்பலில் யாரையோ பார்த்துவிட்டு பயந்ததைப் போல் தெரிந்தது. அதை நான் உணர்ந்தேன். என்ன கூறுகிறாய்? ஆமாம் கரிகாலரே. ஆமாம், என்னை வஞ்சக முறையில் சிலர் என்னை கொல்ல வந்தார்கள் அல்லவா? ஆமாம் அரசே. அதில் முகமுடியை போட்டிருந்த நால்வரில் ஒருவனின் முகத்தை வந்தியத்தேவன் பார்த்தான். அப்போது நான் மயக்கத்தில் இருந்தேன். இருந்தாலும் ஒருவன் முகத்தை அவன் பார்த்ததை நான் பார்த்தேன். இருந்தாலும் அதை என்னிடம் இருந்து அவன் மறைக்கிறான். ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு ஏதேனும் தெரியுமா? ஐயோ அரசே, இதே கேள்வியை தான் அவனும் கேட்டுக்கொண்டிருக்கிறான் அடிக்கடி. என்ன கூறுகிறாய்? ஆமாம் அரசே, உங்களுக்கு ஏதேனும் தென்பட்டதா என்று கேட்டான். யாராவது உனக்கு தெரிந்தார்களா என்று கேட்டான். ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியவில்லை அரசே. இந்த கப்பல் மாலுமி ஒருவன் 3 நாட்களுக்கு முன்பு சமைத்த உணவை எனக்கு கொடுத்து விட்டான். எனக்கு இப்போதே வயிறு வலிக்கிறது அரசே. என்னை விட்டுவிட்டால் நான் சென்று விடுவேன். <laughs> சரி, சென்று வா மதியழகரே. காலை சந்திப்போம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாருங்கோள் மன்னர் பெருமானே, வாருங்கோள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கோள்.